பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவர் அன்புமணிக்கு இடையே ஏற்பட்டுள்ள அதிகார மோதலால் பாமக பிளவுபட்டுள்ளது. இரு கோஷ்டிகளாக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என பிரிந்து கிடக்கின்றனர். நீயா நானா என பார்த்துவிடுவோம் என்ற முடிவில் இருவரும் உள்ளனர். ராமதாசும் அன்புமணியும் தங்களது எதிர் முகாமில் உள்ளவர்களை பரஸ்பரம் நீக்கி வருகின்றனர். இதன் உச்சமாக பாமக கொறடா பொறுப்பில் இருந்து ராமதாஸ் ஆதரவு பெற்றவரான சேலம் மேற்கு எம்எல்ஏ அருளை நீக்குமாறும் சட்டப்பேரவை தலைவரிடம் அன்புமணியின் கடிதத்தை அவரது ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் கொடுத்துள்ளனர். அடுத்த சில நிமிடங்களில் பாமக கொறடா பொறுப்பில் எம்எல்ஏ அருள் தொடருவதாக ராமதாஸ் வழங்கிய கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கிடையே புதிய பொறுப்பில் நியமிக்கப்படும் நிர்வாகிகளுக்கு வழங்கப்படும் கடிதத்தின் நகலில் அன்புமணியின் பெயரை கடந்த இரண்டு நாட்களாக ராமதாஸ் தவிர்த்து வருகிறார். மேலும் நிர்வாக குழு உறுப்பினர் பதவியில் இருந்தும் அன்புமணி நீக்கப்பட்டுள்ளார். தலைவர் பதவியில் இருந்து நீக்கி அன்புமணிக்கு வழங்கப்பட்டுள்ள செயல் தலைவர் பதவியை பறிக்கவும் ராமதாஸ் திட்டமிட்டுள்ளார். இந்த சூழலில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து கட்சியின் நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு கூடி முடிவு செய்யும் என்று ராமதாஸ் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன்படி நிர்வாக குழு கூட்டம் முடிவடைந்த நிலையில் திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் உள்ள திருமண மண்டபத்தில் பாமக செயற்குழு கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. இத்தகைய பரபரப்பான சூழலில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் பாமக செயற்குழு இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தை அன்புமணி ராமதாஸ் புறக்கணித்தார். இந்த கூட்டத்தில் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இருபத்தைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறக்கூடிய வகையில் கூட்டணி அமைக்க ராமதாஸ்க்கு அதிகாரம். பாமக நிறுவனருக்கு களங்கத்தை உருவாக்குபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ராமதாஸ்க்கு முழு அதிகாரம். தலைமை உத்தரவுக்கு கட்டுப்படாமல் கட்சியை பலவீனப்படுத்துவோர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதில் பதினொன்றாவது தீர்மானம் மிக மிக முக்கியமான தீர்மானமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தீர்மானத்தில் பாமக செயல் தலைவர் அன்புமணிக்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதாவது இந்த தீர்மானத்தில் பாமக செயல் தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் தலைமைக்கு கட்டுப்படாத வகையில் செயல்பட்டு வருகிறார். இவர் மீது கட்சி விதிகளின்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது, தற்காலிக நீக்கம் செய்வது மற்றும் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு கட்டுப்படாமல் செயல்படுவதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாமக நிறுவன தலைவருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் யார் செயல்பட்டாலும் அவர் மீது பாகுபாடின்றி கட்சி கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். பொதுவெளியில் ராமதாசின் பேச்சுக்கு அன்புமணி கட்டுப்படாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது என்பன உள்ளிட்டவை வலியுறுத்தப்பட்டன. பாமகவின் முழு அதிகாரமும் நிறுவனர் ராமதாசுக்கு மட்டுமே இருப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது மகள் காந்திமதியை மேடைக்கு அழைத்து அமர சொல்லி முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். இது பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கூட்டத்தில் பேசிய ராமதாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணி அமைத்துதான் தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளது.
அதற்கான உரிமையை எனக்கு தொண்டர்கள் அளித்துள்ளனர். ஏற்கனவே இதே அதிகாரத்தை நிர்வாக குழு எனக்கு அளித்துள்ளது. எனவே நமக்கு கிடைக்கும் தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பிக்க வேண்டும். எனவே வெற்றி வாய்ப்பு உள்ள அனைவரும் தங்களது விருப்ப மனுவை கட்சியிடம் அளிக்க ஆயத்தமாக்க வேண்டும். இதே போல உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்து இடுவதற்கான உரிமை தனக்கு மட்டுமே உள்ளது. பாமக கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் இருந்தும் என் வழியை தெரிந்தவர்கள் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றனர். என்னுடைய வழி அவர்களுக்கு தெரியும். சட்டமன்ற உறுப்பினர் அருள் உள்ளிட்டோர் ஒரே நாளில் ஐநூறு பேரை சமூக ஊடகத்தில் கூட்டினர். இது போன்று வேறு யாரும் கூட்ட முடியுமா? நம்மால் மட்டுமே கூட்ட முடியும். வரும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடத்துவதற்கான பணிகளை தொடங்க வேண்டும். இந்த மாநாட்டில் குறைந்தது இரண்டு லட்சம் மகளிராவது கலந்து கொள்ள வேண்டும். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஒன்று கூடுகிறோம் என்று தெரிவித்தார். இதற்கிடையே அன்புமணி சென்னையில் கட்சி பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். செயற்குழு கூட்டம் நடைபெறும் நிலையில் இந்த போட்டி கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.